நம்ம மல்லி இல்லைன்னு உடனே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு பக்கம் ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சாதாரண ஆட்டம் கிடையாது, மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா குத்தாட்டம் தான் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, ஏற்கனவே நிச்சயம் ஆயிடுச்சு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சொல்லும்போது இந்த ரஞ்சிதத்துக்கு ஒரே கொண்டாட்டமாக இருந்துகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோதான், இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது, மல்லியோட சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் க்ளோஸு. அதாவது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது மாப்பிள்ளலாம் பார்த்து எல்லாம் ஓகே பண்ணிட்டாங்க அப்படின்னாலே கல்யாணம் நடந்து முடிஞ்ச மாதிரி தானே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கல்யாணம் அதாவது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண ஏற்பாடுகள் நடந்தாலுமே சரி, இல்லை அப்படின்னா இப்போ வந்து தாலி கட்டுறதுக்கு ஒரு செகண்ட் முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிமிஷம் வந்து மாறுறதுக்கு, அதாவது அவங்களோட வாழ்க்கை மாறுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த ரஞ்சிதா மறந்து போயிட்டா. அதே மாதிரி இந்த நிஷா இருந்துட்டு நம்ம மல்லி இல்லாத இந்த ஒரு நேரத்தை யூஸ் பண்ணி நம்ம வெண்பாவை கைப்பற்றிடலான்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கா. ஆனால் மல்லியோட என்ட்ரி இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் சரி, நிஷா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவை கூட்டிட்டும் போக முடியாது, அதே மாதிரி விஜயை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் அவ வந்து பார்த்தீங்கன்னா கைவிட்டாகணும் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கதையை முடிச்சு வேற மாதிரி வந்து திருப்பிட்டு போயிடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு எதை எப்படி பேசுறது என்ன ஏது அப்படின்றது ஒன்றுமே தெரியல. ஏன்னா அவர் வந்து இப்போ என்ன வெண்பா வந்து இங்கேருந்து போகக்கூடாது, வெண்பாவை அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனையும் நடந்துட்டு இருக்கு. சரி என்னதான்டா நடக்குதுன்னு சொல்லிட்டு வந்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாலுமே இந்த நிஷா இருந்துட்டு வெண்பாவை என் கூட அனுப்பிச்சு தான் ஆகணும் மாமா, அஞ்சு நாள் டைம் சொன்னேன், இன்னைக்கு நாலாவது நாள், நாளைக்கு ஒரு நாள் இருக்குது, உங்களோட முடிவை இப்பயே சொல்லிடுங்க. ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் இருக்குது அப்படின்னா நாளன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கேருந்து கிளம்பி போயிடுவேன். அதாவது நாளைக்கு நைட்டே வந்து நான் ஏர்போர்ட்டுக்கு வந்து போய் ஆகணும். நீங்கள் ஊ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்கன்னா வெண்பாவை வந்து இங்கேயே விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நானும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே செட்டில் ஆகிடுவேன். இல்லை ஊஹும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என் கூட வெண்பாவை அனுப்பிச்சிருங்க, நான் இப்போவே போயிட்டு வெண்பாவுக்கு தேவையான திங்ஸ்லேருந்து ட்ரெஸ்ஸு, துணிமணி, பேகு என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும், அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டைம் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த நிஷா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேசிகிட்டு இருக்கா. அந்த நேரத்தில் ஒரு குரல் வந்து பார்த்தீங்கன்னா ஒலிக்குது. என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் வெண்பாவை கூட்டிகிட்டு போகிறதுக்கு யார் இங்கே வந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. இது உண்மையிலேயே இந்த நிஷாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். பட் இருந்தாலும் நிஷா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கொள்கையில கரெக்டாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நீ வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டையே ஏமாத்திருக்க, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் அதாவது இதை மட்டும் நான் கேஸ் போட்டேன்னு வையேன் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா எங்களுக்கு தான் சொந்தமாகுவா, கடைசியில் நீங்கள் ரெண்டு பேரும் கம்பி எண்ணணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
கடைசியில இந்த நிஷா இருந்துட்டு நம்ம வெண்பாவை இங்கிருந்து இழுத்துட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கும் போது, நம்ம மல்லி இருந்துட்டு வெண்பா மேல உன் கையில சுண்டு விரல் பட்டுச்சுன்னா உன் கையே காணாம போயிடும். நீ என்ன நினைச்சிட்டு இருக்க உன்னோட மனசுக்குள்ள? நீ எங்க வேணாலும் போய் கேஸ் கொடு, என்ன வேணாலும் கேஸ் கொடு, நான் அதை பத்தி வந்து போயினா அசர மாட்டேன். வெண்பாவை நீ வந்து போயினா கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலமும் வந்து போயினா நினைக்காத, அது நடக்கவே நடக்காது. நீ கேஸ் கொடுத்தாலும் என்ன நடக்கும் தெரியுமா? நான் வந்து போயினா வெண்பாவுக்காக இப்போவும் இருக்கேன். அது மட்டும் இல்லாம நான் வந்து உண்மையான அம்மாவை இருக்கேன் அப்படின்லாம் வந்து நான் சொல்லல. நான் வந்து போயினா உண்மை என்னைவோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்லேயும் சொன்னேன். நீ என்ன பண்ணாலும் சரி வெண்பாவை கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.